2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளும் தேசிய விளையாட்டுக் குழுவினரின் வெற்றிக்காக ஒட்டுமொத்த மலேசியர்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அழைப்பு விடுத்துள்ளார். நாளை ஜூலை 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் சிறந்த அடைவு நிலையை வெளிப்படுத்தி மலேசிய விளையாட்டாளர்கள் வரலாற்றை படைப்பார்கள் என தனது முகநூலில் பதிவேற்றம் செய்த காணொலியில் அவர் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிக்கான மலேசிய குழுவினர் முழுமையாக தங்களை தயார்படுத்திக் கொண்டு பாரிஸ் சென்றுள்ளனர். அவர்கள் அனைவரும் சிறந்த வெற்றியை பெற்று பதக்கங்களை பெறுவதற்கு நமது மலேசிய மக்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம் என அன்வார் கேட்டுக்கொண்டார். மலேசிய குழுவில் இடம்பெற்றுள்ள அனைத்து விளையாட்டாளர்களும் வெற்றி பெறுவதற்கும் நமது மனப்பூர்வமான வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்வோம் என அவர் வலியுறுத்தினார். நாட்டிற்கான முதல் ஒலிம்பிக் பதக்கத்தை வாகை சூட வேண்டும் என்ற இலக்கோடு மலேசிய குழுவைச் சேர்ந்த 26 விளையாட்டாளர்கள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்கின்றனர்.
Kontingen Malaysia ke Olimpik telah pun berangkat dan sekarang membuat persediaan untuk bertarung, dan kita rakyat Malaysia harus mendoakan sebaiknya bahawa kontingen Malaysia dapat menempa sejarah, melakar satu prestasi yang baik dan menggondol hadiah yang mungkin kita perolehi. Jadi sama-sama kita mengikuti, menyaksi dan mendoakan kepada Allah SWT, mudah-mudahan tim Malaysia berjaya. Jadi kita sama-sama ucapkan selamat maju jaya dan sukses kepada tim MAS.
கடந்த ஜூலை 22ஆம் தேதி தேசிய வகை ரீனி தோட்ட தமிழ் பள்ளியில் ஜோஹர் மாநில அளவிலான செந்தமிழ் விழா 2024 சிறப்பாக நடைபெற்றது. கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் ஜோஹர் மாநில கல்வி இலாக்காவோடு ஜோஹர் மாநில ஆரம்ப பள்ளி மற்றும் இடைநிலைப் பள்ளி தலைமையாசிரியர் மன்றமும் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியை அதிகாரப்பூர்வமாக மாவட்ட கல்வி இலாக்காவின் தலைமை அதிகாரி ஹஜி சலிமான் பின் ஸ்லாமாட் துவக்கி வைத்தார். திருக்குறள் ஒப்புவித்தல், கதை கூறுதல், மேடை பேச்சு போன்ற 10 வகையான சவால்மிக்க போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு வெற்றி கோப்பைகளும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதனிடையே மாணவர்களிடையே தமிழ் மொழியினை வளர்க்கவும் தகவல் தொடர்பு யுகத்திற்கு அவர்களை தயார்படுத்தும் நோக்கிலும் முன்னெடுத்துள்ள ரீனி தோட்ட தமிழ் பள்ளியின் அறிவியல் அறையும் அன்றைய நிகழ்ச்சியில் அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது. ஜோஹர் பாரு மற்றும் சிங்கப்பூரில் தீவிரமாக செயல்பட்டு வரும் இணைய மோசடி கும்பல் ஒன்று தனக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக ஜோஹர் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியின் பொது புகார் பிரிவின் தலைவர் லிம் தௌ சியாங் போலீசில் புகார் செய்துள்ளார். இணைய மோசடி கும்பல் குறித்த பல்வேறு விவகாரங்களில் கடந்த 3 வாரங்களாக தீவிரமாக கவனம் செலுத்தி வருவதை தொடர்ந்து ஜூலை 18ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் தாம் மிரட்டலை பெற்றதாக 50 வயது மதிக்கத்தக்க லிம் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் தனது செயலினால் தங்களது நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக அந்த கும்பல் மிரட்டல் விடுத்துள்ளது. தனது அலுவலகத்திற்கு தீ வைக்கப் போவது அல்லது சுடப்படலாம் என அடையாளம் தெரியாத அக்கும்பல் புலனம் மூலம் மிரட்டல் விடுத்திருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த 18 ஆண்டு காலமாகவே இணைய மோசடி மற்றும் கடன் முதலைகளின் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு தாம் உதவி வருவதாகவும், இதற்கு முன் பல முறை மிரட்டலுக்கு உள்ளான போதிலும் இம்முறை அவர்களது மிரட்டல் கடுமையாக இருப்பதாகவும் தாமான் டேசா செமர்லாங் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்த பின் லிம் தெரிவித்தார். கடந்த 3 வாரங்களில் இணைய மோசடியினால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து 5 புகார்களை பெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சிங்கப்பூரில் வேலை செய்யும் பெரும்பாலானோர் இணைய மோசடி மற்றும் வட்டி முதலைகளின் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். சிலர் வட்டி முதலைகளிடம் கடன் வாங்காத போதிலும் இணைய மோசடியினால் ஏமாந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் கடுமையான நெருக்குதலுக்கு உள்ளாகி வருவதால் மோசடி கும்பல் மற்றும் வட்டி முதலைகளுக்கு எதிராக போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் லிம் கேட்டுக்கொண்டார். சிறப்பு தேவைகளுடைய சிறுவர்கள் பராமரிப்பு மையத்தில் ஆட்டிசம் குறைபாடுடைய 6 வயது சிறுவனை தாக்கியதாக ஆசிரியர் ஒருவருக்கு எதிராக பெட்டாலிங் ஜெயா மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் 33 வயது தினேஷ் எனும் அந்த ஆசிரியர் தமக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். ஜூலை 16ஆம் தேதி காலை மணி 11:50 வாக்கில் ஜலான் SS 7-13A எனும் இடத்திலுள்ள பராமரிப்பு மையம் ஒன்றில் அவர் அக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 3 மாதங்கள் சிறை அல்லது 1000 ரிங்கிட் வரையிலான அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். 1000 ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரிலும் தினேஷ் இன்று ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட வேளை இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 27ஆம் தேதி செவிமடுக்கப்படும். முன்னதாக பாதிக்கப்பட்ட சிறுவனின் தந்தை செய்த புகாரை அடுத்து இம்மாதம் 17ஆம் தேதி அம்பாங்கில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை பெட்டாலிங் ஜெயா போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஷாருல் நிசாம் ஜாஃபார் உறுதிப்படுத்தியிருந்தார். அச்சிறுவன் எட்டி உதைக்கப்பட்டு நாற்காலியிலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டதோடு அவரது கையில் கடிக்கப்பட்ட காயமும் தென்படுவது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது குறிப்பிடத்தக்கது.
பிள்ளைகளை தத்தெடுத்துக் கொள்ளும் சேவையை வழங்கி வருவதாக டிக்டாக் பயனர் ஒருவர் சமூக வலைதளத்தில் கூறிக்கொண்டதைத் தொடர்ந்து செப்ராங் ஜெயாவில் உள்ள வீடொன்றில் சமூக நலத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். சமூக வலைதளத்தில் வைரலான அந்த உள்ளடக்கத்தை நேற்று காலையில் தாங்கள் கண்டதாக பினாங்கு சமூக நலத்துறையின் இயக்குநர் ஜக்காரியா தாய்ப் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த டிக்டாக்கில் தெரிவிக்கப்பட்ட தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்ட போதிலும் அதற்கு பதில் கிடைக்கவில்லை. பிறகு டிக்டாக் கணக்கில் தெரிவிக்கப்பட்ட முகவரியில் உள்ள வீட்டிற்கு நேரில் சென்று பார்த்தபோது ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 7 உறுப்பினர்கள் அங்கு இருந்ததாக ஜக்காரியா தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் தங்கள் வீட்டின் முகவரியை குறிப்பிட்ட கும்பல் பயன்படுத்தி வந்துள்ளது தங்களுக்கு தெரிய வந்ததாக அவர்கள் கூறியுள்ளனர். குழந்தையை எடுத்து வளர்ப்பது குறித்த விவரங்கள் தொடர்பில் விளக்கம் கேட்டு இதுவரை 30 தனிப்பட்ட நபர்கள் அவ்வீட்டிற்கு வந்துள்ளனர். பிள்ளை தத்தெடுப்பு தொடர்பில் டிக்டாக்கில் வெளியிடப்பட்ட தகவல் உண்மையா இல்லையா என்று தங்களுக்கு தெரியவில்லை என்றும் அவர்கள் கூறியதாக ஜக்காரியா தெரிவித்தார். மேலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த வீட்டின் உரிமையாளரும் இது குறித்து போலீசில் புகார் செய்துள்ளதாக கூறப்பட்டது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.
Johor சிகாமாட்டில் 5 பொழுதுபோக்கு மையங்கள் மற்றும் ரெஃப்ளக்ஸாலஜி எனப்படும் கால்கள் பிடித்துவிடும் நிலையங்களில் ஜோஹர் குடிநுழைவு அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளில் 28 வெளிநாட்டினரும் உள்நாட்டு முதலாளி ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். அமலாக்க பிரிவின் அதிகாரிகள் ஒரே நேரத்தில் மேற்கொண்ட நடவடிக்கையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக ஜோஹர் குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் டத்து முகமது ரோஸ்டி முகமது டாருஸ் தெரிவித்தார். வெளிநாட்டினர் மலேசியாவில் வேலை செய்வதற்கான பாஸ் எதுவுமின்றி வேலை செய்து வருவதோடு சட்டப்பூர்வ அனுமதியின்றி அவர்கள் தங்கியிருப்பதாக பொதுமக்களிடமிருந்து புகார் கிடைத்ததை தொடர்ந்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது உள்நாட்டினர் உட்பட 48 வெளிநாட்டினரிடம் சோதனை நடத்தப்பட்டது. அவர்களில் 12 தாய்லாந்து பெண்கள், 11 வியட்நாம் பெண்கள், 5 இந்தோனேசிய பெண்கள் மற்றும் 48 வயது உள்நாட்டு நபரும் கைது செய்யப்பட்டதாக முகமது ருஸ்டி தெரிவித்தார்.